நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஈரானை எச்சரித்த டிரம்ப். வளைகுடாவில் குவிக்கப்படும் அமெரிக்க ராணுவம். ஈரான் தனது அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று டொனால்டு டிரம்ப் எச்சரித்துள்ளார். வளைகுடா பகுதியில் அமெரிக்க படைகள் குவிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரானை நோக்கி அமெரிக்காவின் மிகப்பெரிய கடற்படை பிரிவு மிகுந்த வலிமையுடனும் வேகத்துடனும் உற்சாகத்துடனும் நகர்ந்து வருகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி, தங்கள் நாட்டு படைகள் துப்பாக்கியின் விசையில் விரல்களை வைத்தபடி தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். கடல் வழியாகவோ அல்லது தரை வழியாகவோ ஏதாவது தாக்குதல் நடந்தால் அதற்கு உடனடியாகவும் சக்தி வாய்ந்த முறையிலும் பதிலடி கொடுப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முற்றிலும் அமைதியானது என்று வலியுறுத்துகிறது. மேலும் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் அணு ஆயுதங்களை உருவாக்க முயல்வதாக சுமத்தும் குற்றச்சாட்டுகளை பலமுறை மறுத்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் ஈரானில் போராட்டங்கள் நடந்தன. கடுமையான முறையிலும் இதுவரை இல்லாத அளவிலும் அப்போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டன. அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ அமெரிக்கா தலையிடும் என்று டிரம்ப் முன்பு அளித்த வாக்குறுதியை தொடர்ந்து அவரது சமீபத்திய எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. ஈரானிய நாணயத்தின் மதிப்பு திடீரென வீழ்ச்சியடைந்ததைத் தொடர்ந்து போராட்டங்கள் தொடங்கின. ஆனால் அவை விரைவிலேயே நாட்டின் மதகுரு ஆட்சியின் சட்டப்பூர்வத்தன்மையை கேள்விக்குறியாக்கும் அரசியல் நெருக்கடியாக மாறின. உதவி வந்து கொண்டிருக்கிறது என்று டிரம்ப் கூறினார். பின்னர் அவர் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு நம்பகமான தகவல்களின் அடிப்படையில் போராட்டக்காரர்களின் தூக்கு தண்டனை நிறுத்தப்பட்டுள்ளதாக தனக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட Human Rights Activists News Agency அமைப்பு டிசம்பர் மாத இறுதியில் தொடங்கிய கலவரங்களுக்கு பிறகு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் போராட்டக்காரர்கள் உட்பட ஆறாயிரத்து முன்னூற்று ஒரு பேருக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு பிறகு இணைய தொடர்பு துண்டிக்கப்பட்ட போதிலும் மேலும் பதினேழாயிரம் பேர் இறப்புகள் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக அந்த அமைப்பு கூறுகிறது. மற்றொரு குழுவான நார்வேயை தளமாக கொண்ட ஈரான் மனித உரிமைகள் அமைப்பு இறுதி எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. ஈரான் குறித்து டிரம்ப் வெளியிட்ட சமீபத்திய கருத்துகள் அந்த நாட்டின் அணுசக்தி திட்டத்தையே அதிகமாக கவனத்தில் கொண்டதாக தெரிகிறது. ஈரான் விரைவில் பேச்சுவார்த்தைக்கு வந்து நியாயமான ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ளும் என நம்புகிறேன். அணு ஆயுதங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது என்று டிரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக வெனிசுலா அதிபராக இருந்த நிக்கோலஸ் மதுரோவை பிடிக்க அமெரிக்க படைகள் அனுப்பப்பட்ட போது இருந்ததை விட தற்போது வளைகுடா பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள கடற்படை மிகவும் பெரியது என்று டிரம்ப் கூறினார். மேலும் இந்த படை தனது இலக்கை மிக வேகமாகவும் விருப்பத்துடனும் தேவைப்பட்டால் ஆக்ரோஷமாகவும் நிறைவேற்ற தயாராக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உலக நாடுகளுடன் செய்யப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தின்படி மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதத்தை விட அதிகமாக தூய்மை கொண்ட யுரேனியத்தை செறிவூட்ட ஈரான் அனுமதிக்கப்படவில்லை. இந்த அளவுதான் வணிக அணுமின் நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள் தரமாகும். மேலும் ஈரான் தனது ஃபோர்டோ அணு நிலையத்தில் பதினைந்து ஆண்டுகள் எந்தவித செறிவூட்டல் பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தனது முதல் பதவிக்காலத்தில் டிரம்ப் அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகினார். அது அணுகுண்டு தயாரிப்பதற்கான பாதையை தடுக்க போதுமானதாக இல்லை என்று கூறிய அவர் ஈரான் மீது மீண்டும் தடை விதித்தார். இதனால் ஈரானின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதற்கு பதிலடியாக ஒப்பந்தத்தில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை ஈரான் படிப்படியாக மீறத் தொடங்கியது. குறிப்பாக அணு உலை எரிபொருளுக்கும் அணு ஆயுதங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தி தொடர்பாக கட்டுப்பாடுகளை அதிகமாக மீறியது. இந்த நிலையில் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும், தனது ஏவுகணை திட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், மேலும் மத்திய கிழக்கில் உள்ள தனது பினாமி அமைப்புகளுக்கு ஆதரவை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக அமெரிக்க ஊடகங்களில் வெளியான செய்திகள் கூறின. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமெரிக்கா கடைசியாக நடவடிக்கை எடுத்தது. அப்போது ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய மூன்று யுரேனியம் செறிவூட்டல் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. மிட்நைட் ஹேமர் என பெயரிடப்பட்ட அந்த நடவடிக்கை ஈரான் அணு ஆயுதம் உருவாக்கும் வாய்ப்பை குறிப்பிடத்தக்க அளவில் பின்னடையச் செய்ததாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் ஈரான் அரசு தொலைக்காட்சியின் துணை அரசியல் இயக்குனர் ஹசன் அபேதினி இதுகுறித்து கூறுகையில், அந்த தளங்களில் இருந்த பொருட்கள் ஏற்கனவே வெளியேற்றப்பட்டிருந்ததால் நாட்டுக்கு பெரிய சேதம் ஏற்படவில்லை என்று கூறினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் கத்தாரில் உள்ள ஒரு அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலை டிரம்ப் மிகவும் பலவீனமானது என்றும் எதிர்பார்க்கப்பட்ட தாக்குதல் என்றும் விவரித்தார்.